அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய இறையமுதத்திலே நாம் பார்க்க இருப்பது பசுவிற்கு புல் கொடுக்கும்போது கூற வேண்டிய ஸ்லோகம். ஜாதகத்தில் சுக்கிரன் நீச்சனாகவோ தோஷமுள்ளவனாகவோ இருந்தால் பசுவினுடைய சாபம் இருக்கக்கூடும். மேலும் குடும்பத்தில் உள்ள பாபங்கள் விலக பசுவிற்கு பச்சை புல் அல்லது அகத்திக்கீரைகளை கீழ்கண்ட ஸ்லோகத்தை சொல்லி நமஸ்கரித்து வணங்க வேண்டும். மேலும் முனிவர்கள் இவ்விதம் பசுவிற்கு புல் கொடுப்பதால் பஞ்சமகா பாதகங்களும் விலகும் என்று கூறியிருக்கிறார்கள். வாருங்கள், இப்பொழுது அந்த ஸ்லோகத்தை பார்ப்போம். ஸௌரபேயः சர்வஹிதா பவித்ரா புண்ணியராசயः प्रतिगृह्णत्विमं ग्रासं गावास्त्रैलोक्यमातरः। सौरभेयः सर्वहिताः पवित्राः पुण्यराशयः प्रतिगृह्णत्विमं ग्रासं गावः त्रैलोक्यमातरः। सौरभेयः सर्वहिता पवित्रा पुण्यराशयः प्रतिगृह्णत्विमं ग्रासं गावस्त्रैलोक्यमातरः। ஆகவே பசுமாட்டிற்கு புல் கொடுக்கும்போது இந்த ஸ்லோகத்தை சொல்லி நமஸ்கரித்து வந்தால் நமது பஞ்சமகா பாதகங்களும் விலகும். இந்த ஸ்லோகம் உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.